சிவகாசி பகுதியில் பள்ளி மாணவ மாணவியருக்கு கையேடு வழங்கும் விழா. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாராயணபுரம் பள்ளப்பட்டி ஊராட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் கல்வி பயின்று வரும் மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறுகின்ற விதமாக வெற்றி நமதே என்ற தலைப்பிலான வினாடி வினா தொகுப்பில் அடங்கிய விலையில்லா கல்வி வழிகாட்டி புத்தகம் அதிமுக சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. சிவகாசி அருகே பள்ளப்பட்டியில் நடைபெற்ற கையேடு வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராஜேந்திர பாலாஜி பொதுத் தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவிகளுக்கான கல்வி வழிகாட்டி புத்தகங்களை இலவசமாக வழங்கினார்.
மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மணிகளே, ஆகவே எங்களுடைய நோக்கம் விருதுநகர் மாவட்டம் என்று சொன்னாலே தமிழகத்தில் இருக்கின்ற வருவாய் மாவட்டங்களில் பத்தாவது வகுப்பிலும் பன்னிரெண்டாவது வகுப்பிலும் கல்வியிலே தேர்ச்சி பெறுகின்ற மாணவர் சதவீதத்தில் முதலிடத்தை விருதுநகர் மாவட்டம் பெற்றது என்ற வரலாறை பெற்ற மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். இன்றைக்கு நம்முடைய மாவட்டம் அதிலே கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறது. நம்முடைய சிவகாசி பகுதியெல்லாம் நம்முடைய சிவகாசி பகுதி என்று சொன்னாலே கல்வியில் உழைப்பில் சிறந்த மாவட்டம். படிப்பதில் கவனம் செலுத்துவார்கள், உழைப்பிலும் கவனம் செலுத்துவார்கள். உங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் விருதுநகர் மாவட்டம் அடுத்த பொதுத் தேர்தலில் பத்தாவது பொதுத் தேர்தலிலும் பன்னிரெண்டாவது பொதுத் தேர்தலிலும் முதலிடத்தை பெறுவதற்கு உங்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்காக, உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக இந்த வழிகாட்டி நெறிமுறையான வினாடி வினா விடை புக்கை புத்தகத்தை நாங்கள் வழங்குகிறோம், வழிகாட்டியை வழங்குகின்றோம். இதை நீங்கள் படித்து பார்த்து கருத்து சொல்லக்கூடியவர்கள் கருத்து சொல்லுங்கள். நான் இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க புரட்டி பார்த்தாலே அதனுடைய விளக்கங்கள் படிக்கின்ற உங்களுக்கு தெரிந்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு தேர்ச்சியான நேர்மையான கல்வியாளர்களை வைத்துத்தான் இதை தேர்ச்சி செய்திருக்கின்றோம், இதை தேர்வு செய்திருக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு இது உங்களுக்கு பயன்பெறும். பொறுமையாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு குரூப்பாக கூப்பிடுகிறோம், வந்து பெற்றுக் கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொண்டு அடுத்த ஆண்டு நீங்கள் வெற்றி பெற உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்றேன்.
அங்கிட்டு போயிருப்பா.
யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு. எங்க மிஸ் சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக தான் இருக்கு. ரொம்ப எனக்கு இந்த புக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.